காதல் வந்துட்டா கண்ணும் தெரியாது மண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சினிமாவில் பலர் காதல் வயப்பட்டு திருமணம் செஞ்சுக்கிட்ட கதை இருக்குது. இதில் சில ஜோடிகள் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க, சிலர் தடம் தெரியாமல் பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் திருமணமாகி இருபத்தஞ்சி வருஷமான போதும் கணவர் மீது அதே காதலோடு இருக்கும் நடிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த நடிகை வேறு யாரும் இல்லை, நடிகர் அஜித்தோடைய மனைவி ஷாலினி தான். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் பிறந்தாங்க. இவருடைய தந்தை ஒரு முஸ்லீம், தாய் கிறிஸ்டியன். இருவரும் வேறு வேறு மதமாக இருந்த போதும் எல்லாருமே கிறிஸ்டின் மதத்தை தான் பின்பற்றினாங்க. ஷாலினியுடைய அப்பாவிற்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கு. இந்த ஆசையால் தான் கேரளாவிலிருந்து சென்னைக்கு வந்தாங்க. தொடர்ந்து சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி வந்த அவருக்கு வாய்ப்பு வராமல் மகள் ஷாலினிக்கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு வந்துச்சு. வாய்ப்பு யாருக்கு வந்தால் என்ன, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தன்னோட மகளை சினிமாவில் நடிக்க வச்சார். ஷாலினி முதல் முறையாக நான்கு வயசில் மலையாளத்தில் வெளியான என்டே மாமாட்டி குட்டியம்மாக்கு அப்படிங்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்தாங்க. முதல் படத்திலேயே சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான கேரள அரசின் விருதை பெற்றாங்க. அதைத் தொடர்ந்து தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி அப்படின்னு பல படத்தில் நடித்து பெயர் எடுத்தாங்க. மற்ற மொழிகளில் ஏராளமான படத்தில் நடித்தாலும் பாலிவுட்டில் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்தாங்க. அனில் கபூரின் ரக்வாலா அப்படிங்கிற படத்தில் ஷபானா ஆஸ்மிக்கு மகளாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா சில ஆண்டு காலமாக படிப்பில் கவனம் செலுத்தி வந்த ஷாலினி சினிமாவில் சில ஆண்டுகளுக்கு தலை காட்டாமல் இருந்தாங்க. இதையடுத்து பருவ வயது அடைஞ்ச ஷாலினி மலையாள படத்தில் ஹீரோயினாக நடித்தாங்க. அவர் நடித்த முதல் படமே பல நாட்கள் தியேட்டரில் ஓடி வசூலை அள்ளுச்சு. அதைத் தொடர்ந்து தமிழில் விஜய் கூட காதலுக்கு மரியாதை, அஜித் கூட அமர்க்களம், கண்ணுக்குள் நிலவு, அலைபாயுதே, பிரியாத மரம் வேண்டும் போன்ற படத்தில் நடித்தாங்க. இதில் அலைபாயுதே படத்தில் மாதவன் கூட மிகவும் நெருக்கமாக நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தியேட்டரில் பல நாட்கள் ஓடி வசூலை குவிச்சுது. குறுகிய காலத்திலேயே தனக்குன்னு தனி இடத்த பிடிச்சாங்க ஷாலினி. இவர் அஜித்தோடைய அமர்க்களம் படத்தில் சேர்ந்து நடித்தப்போ தான் ரெண்டு பேரும் காதல் வயப்பட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி காதல் வந்துச்சு அப்படிங்கிறத படத்தின் இயக்குனர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதில் அமர்க்களம் படத்தில் ஷாலினி முதல் முதலாக சொந்த குரலில் பாடு அப்படிங்கிற பாடலை பாடியிருந்தாங்க. அந்த பாடலை தான் அஜித்துக்கு போட்டு காட்டினதாகவும் அந்த பாட்டு அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போக தொடர்ந்து ரிப்பீட் மோடில் அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் படத்தில் ஒரு காட்சியில் கத்தியை வீசும்போது அது ஷாலினியோடைய கையில் பட்டு ரத்தம் கொட்டியிருக்கு. இதை பார்த்து ஒட்டுமொத்த படக்குழுவும் பதறி போயிட்டாங்க. அப்போது அஜித் ஓடி வந்து ஷாலினிக்கு முதல் உதவி செஞ்சிருக்காரு. அப்போதான் ஷாலினிக்கும் அஜித் மீது காதல் பூ பூத்திருக்கு.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. தனக்கான பெண் இவள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அஜித் நேராக ஷாலினி கிட்ட போய் உன்னை திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல ஷாலினியும் அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து தான் அஜித் ஷாலினியோடைய திருமணம் பெற்றோருடைய சம்மதத்தோட நடந்திருக்கு. திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவில் தலை காட்டாமல் ரெண்டு குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. திருமணத்திற்கு பிறகுதான் அஜித்துக்கு யோகம் அடித்தது அப்படின்னு சொல்லணும். அடுத்தடுத்து வெற்றி படத்தை கொடுத்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பலரும் கொண்டாடும் ஸ்டார் நடிகராக இருக்கார். அண்மையில் அஜித் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி நல்ல வசூலை குவிச்சிருக்கு. அந்த படத்தில் பலவிதமான கெட்டப்பில் வந்து மாஸ் காட்டிய அஜித் உடல் எடையையும் வெகுவாக குறைச்சிருந்தார். உடல் எடை குறைத்தது குறித்து அண்மையில் பேட்டி அளிச்சிருந்த அஜித், எட்டு மாசத்துல மட்டும் நாற்பத்தி ரெண்டு கிலோ எடையை குறைச்சிருக்கேன். மீண்டும் ரேஸில் கலந்து கொள்ள முடிவு செஞ்ச போது இந்த முடிவை எடுத்தேன். இதுக்காக அசைவத்தை முழுவதுமாக தவிர்த்து விட்டு மொத்தமாக சைவமாக மாறிட்டேன் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருந்தார். கார் ரேஸில் ஈடுபாடு கொண்ட அஜித்குமார் இளம் தலைமுறையினரை ஊக்கப்படுத்தும் விதமாக சர்வதேச கார் பந்தயத்தில் கலந்துக்கிறதுக்காக அஜித்குமார் ரேசிங்கை உருவாக்கினார். இந்த பந்தயத்தில் கலந்துக்க Porsche G T three R S அப்படிங்கிற சொகுசு காரை வாங்கி வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் வண்ணத்தில் பிரத்யேகமாக தயார் செஞ்சார் அஜித். கடந்த ஜனவரி மாதம் துபாயில் நடைபெற்ற தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு போர்ஷே கார் பிரிவில் அஜித்குமாருடைய அணி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருந்துச்சு. இதை அஜித்தோடைய ஒட்டுமொத்த ரசிகர்களும் கொண்டாடி தீர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கலைத்துறையில் சிறந்து விளங்கிய நடிகர் அஜித்துக்கு பத்ம விருது வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. இந்த விருதை அஜித் தன்னுடைய மகன், மகள், மனைவி ஷாலினியோட சென்று வாங்கியிருக்காரு. அதோட அஜித் தன்னுடைய ரசிகர்களுக்கு பல கட்டுப்பாடுகள் விதித்தாலும் எதுக்குமே அசராத இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் தொடர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுத்து கொண்டாடி தான் வராங்க. இவங்கள மாதிரி வேற ஜோடி எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பல கருத்துக்களை குவிச்சு வராங்க. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.